வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி உடனடியாக செய்கிற தக்காளி சாதம் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு ஒரு தக்காளி சாப்பாடு சாப்பிட்ணுன்னு நினச்சோம்னா இந்த மாதிரி செஞ்சிடலாம். எங்காவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட செய்யலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து இந்த மாதிரி செய்கிறதும் நல்லா தான் இருக்கும். அதோட அப்படியே குக்கரில் வச்சு செய்கிற மாதிரிங்க அந்த தக்காளி சாதம் நல்லாயிருக்காது. இப்போ தான் சமீபத்தில் கொடுத்துருந்தேன், ஏற்கனவேவும் கொடுத்துருப்பேன். பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செஞ்சு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுக்கலாம். எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறோன்னா நம்ம எப்படி இருந்தாலும் வெரைட்டி ரைஸ் ரெண்டு மூணாவது வேணும். அப்போ வந்து இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வெங்காயம் போட்டோம். அதுக்கப்புறம் வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் கொஞ்சம் போட போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு மிளகா இருந்தாலே போதும். ஏன்னா நான் நிறைய செய்யலை. நான் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் சாதம் செஞ்சேன், அதுக்கப்புறமா ச தக்காளி சாதம் செஞ்சேன், அதுக்கப்புறம் புளி சாதம் செஞ்சேன். அதுவும் கொடுக்குறேங்க. இப்போ அதுவும் நல்லாயிருக்கும். டக்குன்னு செய்கிற ஒரு உடனடியாக செய்கிற ஒரு புளி சாதம் அடுத்த நாள் வரைக்கும் கெடாது. இந்த தக்காளி சாதமே காலையில் செஞ்சோம்னா அடுத்த நாள் வரைக்குமே இருக்குங்க. அடுத்த நாள் காலையில் வரைக்குமே இருக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா. ஃப்ரிட்ஜில் வைக்கலின்னா வேணால் கெட்டு போயிடும். ஆனால் நைட்டு வரைக்கும் கண்டிப்பாக வெளியில் இருந்தாலே கெடாது. பாருங்கள், இப்போ தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு நாலு கூட சேர்த்துக்கலாம். வதங்கி வரட்டும். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்துனோம்னா சீக்கிரம் வதங்கி வந்துடுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கிறோம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா தூள் என்னென்னு பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அந்தளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி குழம்பு மிளகாய் தூளே அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி உடனே ஊற்றிடக்கூடாது, அந்த பச்சை வாசம் அப்படியே இருக்கும். கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றினோம்னா பச்சை வாசம் போயிடும். தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கும். தக்காளியோட அந்த மசாலா சேர்ந்துருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. இது முதல் காலத்தில் கிடைக்கிற நாட்டு தக்காளியாக இருந்தால் தண்ணி கூட ஊற்ற தேவையில்லை. ஏன்னா அதுவே சூப்பராக வதங்கி வந்துடும். இப்போ வர தக்காளியெல்லாம் எங்கே வதங்குதுங்க, அதனால் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதா இருக்குது. இப்போ சா நல்லா வதங்கி வந்துருச்சு. நமக்கு தேவையான திக்னஸ் வந்துருச்சு. இப்போ வந்து சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். சாதம் பாருங்கள், அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து முதலையே எண்ணெய் ஊற்றி பெசரி வச்சிட்டோம். உப்பு போட்டு ஆற ஆற அப்படியே பொல பொல பொலன்னு வந்துருங்க. என்ன கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கட்டி சேர்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் கையில் ஊற்றி விட்றேன். இதே உங்களுக்கு உடனே செய்கிற மாதிரி இருந்தால் ஒன்றும் ஆகாது, அப்படியே கரண்டிலே எடுத்து போட்டு கிளறிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இதெல்லாம் வதக்கி அதுக்கப்புறம் புளி சாதத்துக்கு ரெடி பண்ணி வச்சேன். அதெல்லாம் செஞ்சிட்ருக்கங்காட்டி கொஞ்சம் ஆறிடுச்சு சாதம். ஆறு நாள் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும்.
அப்படியே போட்டு கிளறிக்கிட்டே இருக்கலாங்க. எவ்வளோ சாதம் நமக்கு வேணுமோ முதல்ல மொத்தமாக உப்பு போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பசற வச்சுட்டேன். புளி சாதம் தக்காளி சாதம் ரெண்டுக்கும் சேர்த்து அதில் வந்து அப்படியே எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தேங்க. எவ்வளோ நமக்கு கரெக்டாக இருக்குது சாப்பிட்டு கூட பார்த்துக்கலாம். புளிப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுறலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும்போது விட்டுறலாம். பார்த்தா இப்போ கொஞ்சம் எண்ணெய் இருக்க மாதிரி இருக்குங்க. ஆனால் ஆறும்போது நல்லா வந்துருங்க. சூப்பராக இருக்குது, கெடாது. மெயினாக எண்ணெய் பற்றலைன்னா அவ்வளோக்கா நல்லா இருக்காது. நம்ம இதெல்லாம் எப்போயாவது செய்கிறது தானுங்க. அதிகமாக எங்காவது போகிறப்ப செய்வேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப முடியல, குழம்பு வைக்கவே முடியலன்னா இந்த மாதிரி செஞ்சுருவேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க தக்காளி சாதம். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த சுவை சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you.